வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்கீரையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் vitamin A, vitamin C, vitamin E அதிக அளவில் இருக்குது. மேலும் கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்ற தாதுக்களுமே இருக்குது. இது தவிர தாவர அடிப்படையிலான இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சத்தான கீரையாக முருங்கைக்கீரை இருக்குது. வாரத்தில் 1 அல்லது 2 முறை முருங்கைக்கீரை நம்மளுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகளை முருங்கைக்கீரை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது நம் உடலில் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும், வீக்கங்களையுமே குறைக்கும். ஸோ இதனால் இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணும். ஸோ தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள், நமக்கு அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்கள் எல்லாத்தையுமே வந்து படியாமல் தடுக்கிறதுக்கும், ஏற்கனவே நம் உடலில் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் இயற்கையான கொலஸ்ட்ரால் நீக்கியாக முருங்கைக்கீரை செயல்படுகிறது. இதனால் ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்புகளையுமே நமக்கு வந்து கொடுக்காது முருங்கைக்கீரை, அதை வந்து வெளியேற்றிடும். அதனால் ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயம் எதுவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை செரிமானத்திற்கு உதவி புரிவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் தான். ஸோ இதில் தேவையான அமினோ அமிலங்களுமே இருக்குது. இதனால் செரிமான ஆரோக்கியத்தை இது அதிகரிக்கும், குடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ஒட்டுமொத்த அந்த செரிமான மண்டலமே தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த உணவுகள் செரிமானம் ஆகினதுக்கப்புறம் கழிவுகள் வந்து நமக்கு வெளியேற்றப்படுவதற்கெல்லாம் முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணுறதால கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஏற்படாது. குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களும் ஊக்குவிக்கப்படும், வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும், குடலும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது முருங்கைக்கீரை. 100 கிராம் முருங்கைக்கீரையில் 220 மில்லிகிராம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது அதிகம் விட்டமின் சி சத்துக்களை கொண்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் தொற்றுகளை எதிர்த்து போராடும். அதாவது நமக்கு சீசனலாக புதுசாக நமக்கு அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் போன்ற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அந்த பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒட்டுமொத்த நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்து நோய் எதிர்ப்பு மண்டலம் அந்த இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்கீரை தான். இதனால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் இருக்குது. 100 கிராம் முருங்கைக்கீரையில் 18 மில்லிகிராம் அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய கோலோஜன் உற்பத்தியை அதிகரிக்கும். இது நம்மளுடைய சரும ஆரோக்கியத்தையும் நமக்கு வந்து அதிகரிக்கும், நமக்கு இளமை தோற்றத்தையுமே நமக்கு வந்து கொடுக்கும். இதனால் நம்மளுடைய சருமத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள் எல்லாமே அகற்றப்படும்.
இறந்த செல்கள் அகற்றப்படும் போது தனியாகவே நம்மளுடைய சருமம் வந்து பார்த்தோம்னா புத்துணர்ச்சியாக மாறிடும். முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இருக்காது, வயதான தோற்றம் இருக்காது, சுருக்கமான சருமம் எல்லாம் நமக்கு இருக்காது. கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்பட போகும்போது சரும தோற்றம் வந்து நமக்கு சீராக அதாவது தென்பட ஆரம்பிக்கும். ஃப்ரெஷ்ஷான ஒரு புத்துணர்ச்சியான சருமம் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளணும். இயற்கையான ஆற்றலை வந்து உங்களுடைய உடலில் தக்க வைத்துக் கொள்வதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். அதாவது எனர்ஜியாக அன்றைய நாள் முழுவதுமாகவே நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு போதுமான அந்த ஆற்றலை வந்து முருங்கைக்கீரை வந்து கொடுக்கும். ஏன்னா முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இயற்கை உட்பொருள்கள் நம்மளுடைய உடலினுடைய ஆற்றலை வந்து பார்த்தோம்னா இயற்கையாக அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது நம்முடைய உடலினுடைய ஆற்றலை அதிகரிக்கும். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் தான் இதுக்கு காரணம். ஸோ இது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய அதீத சோர்வுகளை வந்து குறைச்சி மீண்டும் நம்மளை ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சிறப்பாக செயல்பட வைக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப சோர்வாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உடலை அந்த சோர்விலிருந்து மீட்டு திரும்ப நீங்கள் வந்து செயல்பட வச்சுக்கணும்னா முருங்கைக்கீரையில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வீக்கத்துக்கு எதிரான குணங்கள் கொண்டது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சில உட்பொருட்கள் வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்குது. குறிப்பாக இது வந்து ஆர்த்ரைட்டிஸ் நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். அதாவது மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உடல் உள்ளுறுப்புகள், உடல் வெளிகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை பெற்று இந்த வீக்கங்களுக்கு அத்தனையுமே வந்து எதிராக போராடக்கூடிய குணம் பெறுவதற்கு முருங்கைக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தங்களை வந்து நமக்கு முறைப்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை. ஸோ குறிப்பாக வந்து முருங்கைக்கீரை நம் உடலில் இருக்கக்கூடிய ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து நமக்கு குறைக்கும். அதே போல் பிபி ப்ராப்ளம் வராது, சுகர் ப்ராப்ளமும் நமக்கு வராது. நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுமே நமக்கு வந்து கண்ட்ரோலாக வைக்கும். ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய இறுக்கங்களையுமே நமக்கு வந்து தளர்த்தும். அதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துறதுக்கு முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ஹெல்ப் பண்ணுறதால ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்த பிரச்சனைலேருந்து விடுபடலாம், சர்க்கரை பிரச்சனைலேருந்து விடுபடலாம். ஸோ பிபி, சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது முருங்கைக்கீரையை சமைத்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொண்டு இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.